இங்கதான் இருக்கும் அந்த இது.
இல்ல அஸ்வின்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி தான் பெரிய திருவிழா பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் நான் பண்ணிகிட்ருக்கேன்னா பூரி தான். பூரியும் உருளைக்கிழங்கு கூட்டும். நமக்கு இந்த டிஃப்ரெண்டெல்லாம் வச்சா நம்ம வீட்டில் இறங்காது. ஸோ நம்ம ஊர் பக்கம் வைக்கிறது தெரியுமா, அந்த மாதிரி பூரிக்குன்னா உருளைக்கிழங்கு கூட்டு வச்சா மட்டும்தான் இறங்குன்னு, அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதான் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ மத்தியானத்துக்கு வந்து திருவிழானாலே ரொம்ப டயர்டு தான். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஸோ மத்தியானத்துக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சமையல் பண்ண உனக்கு லீவ் விட்டாங்க, நான் கடையில் பிரியாணி வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. சொல்லிடுறேன். இன்றைக்கி அதனால் சாப்பாடு காலைல செஞ்சிட்ருக்கேன். இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ரெகுலராக நம்ம வீடியோஸில் பாருங்கள். இதுக்கு அடுத்து வந்து நான் வந்து திருவிழா எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிற வீடியோ வந்து எனக்கு ஆட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து இது என்ன எத்தனாம் திருவிழாவோட ஃபெஸ்டிவல் கிளிக்குனா, இது வந்து பதினொன்றாம் திருவிழா அன்றைக்கி எடுத்த கிளிக்கு தான். ஸோ அன்றைக்கி வந்து ஃப திருவிழா பூசெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ப்ரோக்ராம் இருந்து பரதநாட்டியம் வச்சுருந்தாங்க. செமையாக ஆடினாங்க பிள்ளைங்க. நான் ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஷார்ட்டாக கொஞ்சம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். செமையாக இருந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஃபுல்லுமே உட்காந்து நான் பார்த்தேன். முத முன்னாடியே உட்காந்துட்டு வீடியோ எடுக்கணுன்னு அப்போ தான் கிளியராக இருக்கும் அப்படின்ட்டு ஃபுல்லாக பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பறை பசங்களே அந்த கொட்டு ட்ரம் அடிப்பாங்களா அந்த இதெல்லாம் அடிச்சிட்டு பசங்களே ஆடினாங்க. பார்க்க சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதையும் அதையும் உட்காந்து இது வந்து ஃபுல் வீடியோ கண்டிப்பாக போடுவேன், நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா இருந்துச்சு. அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறமா சப்பரம் எடுத்தாங்க. அன்றைக்கி வந்து சின்ன சப்பரம் தான் எடுத்தாங்க பதினொன்றாம் திருவிழா அன்னைக்கு. ஸோ அது எடுத்ததும் நாங்கள் அது எடுக்கிற வரைக்கும் அங்கே தான் நின்னோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து பன்னிரெண்டாம் திருவிழா அன்னைக்கு. ஏன்னா அந்தோனியார் சர்ச்சுங்கெல்லாம் மொத்தம் பதினொன்று பதிமூணு திருவிழா உண்டு. நான் கிளம்பி வெளியே வர்றதுக்குள்ளே என் பசங்க கதவை போட்டதுக்குள்ளே அவ்வளோ அவசரம், வெளியில் ஓடி வந்துட்டாங்க. அப்புறமா து மா மாசம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே ஃபேமிலியோட கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சிட்டு அப்புறமா ப பன்னெண்டாம் திருவிழா அன்னைக்கு சப்பரம் எடுப்பாங்க, பெரிய சப்பரம். பெரிய சப்பரம் எடுத்ததுக்கப்புறமா கும்பிட்டுட்டு பசங்கள்லாம் மேலே தூக்கி கொடுத்து கும்பிட வச்சோம். அதெல்லாம் வீடியோ எடுத்து எடுக்க முடியல. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்நாக்ஸு, ஃபேமிலி அப்படியே ஸ்நாக்ஸு, அப்புறம் பசங்களுக்கு ஏதாவது விளையாட்டு பொருள் வாங்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு கடையெல்லாம் ரவுண்ட் அடித்தோம். ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பரமும் கரெக்டாக பதிய வந்துச்சு. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இப்படி தான் பன்னிரெண்டாம் திருவிழா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த வீடியோஸ்லாம் திருவிழாவோட எடுத்த ஃபோட்டோஸு ஃபேமிலியாக, இது வந்து கொடியேற்றம் போடுறது, இதெல்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணலை. ஸோ இப்போ அந்த சைடில் அதனால் கிளிப்பை மட்டும் உங்க கூட ஆட் பண்ணிக்கேன், ஷேர் பண்ணிக்கேன். இப்படி தான் நம்மளுக்கு வந்து ஃபெஸ்டிவல் போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பதிமூணாம் திருவிழா அன்னைக்கு தான். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வந்து எப்படி போகுது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.